அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஆந்தை படத்தோட விமர்சனம். ஆந்தை பேரே சும்மா அதிரடிக்கிறது இல்லை, அதாங்க இந்த படம். இந்த படத்தோட கதை ஆந்தை. இந்த படத்தை வந்து நவீன் மணிகண்டன் அவர் தான் ஒளிப்பதிவு செய்து இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், நடனம் எல்லாம் மில்லத் அகமது. அவர் வந்து சிங்கப்பூரை சேர்ந்தவர். வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க இந்த படம். இந்த படத்தோட கதையே ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர், வித்தியாசமாக விறுவிறுப்பாக எடுத்திருக்கிறாங்க. கதை என்ன முதல்ல பார்த்துருவோம். டெல்லியிலேருந்து ஒரு சைக்கோ கொலைகாரன், அதுவும் எப்படின்னா பெண்களை ரேப் பண்ணி கொலை, இளம் பெண்களை ரேப் பண்ணி கொலை பண்ணுற ஒரு கொலைகாரன். அங்கேருந்து தப்பிச்சு ஆந்திரா வரான். ஆந்திராவில் நம்ம இந்த யூக்கலிப்டஸ் மரம்லாம் இருக்கும்ல, அந்த காட்டு பகுதிகளில் நிறைய கல்லூரி பெண்களை கடத்திட்டு போய் கொலை பண்ணுறான், ரேப் பண்ணி. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் தமிழ்நாடுக்குள்ளார என்ட்ரி ஆயிடுறான். இப்போது அந்த ஏரியா இன்ஸ்பெக்டரு நம்ம பயில்வான் ரங்கநாதன் அவர் வந்து இந்த கொலைகாரனை எப்படியாவது பிடிச்சாகணும்னு வியூகம்லாம் வகுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஹீரோ ஹீரோயின், புதுசாக கல்யாணம் ஆன காதல் ஜோடிகள் Vikas heroine Yazhini, hero Vikas heroine Yazhini, ரெண்டு பேரும் ஒரு ஹனிமூனுக்காக இந்த காட்டுப்பகுதிக்கு போகிறாங்க. அங்கே இந்த சைக்கோ வில்லன் அந்த ஏரியாக்குள்ளார வந்து, தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் அந்த ஏரியாக்குள்ளார வந்து ஹீரோயினை ரேப் பண்ண முயற்சிக்கிறான். இதை பார்த்துட்டு ஹீரோ வெகுண்டு எழுதுறாரு. அவன் யாரு என்னன்னு தெரியாமல் ஒரே அடி ஆள் அவுட்டு, மண்டையில் போட்டார். பல பேர் வாழ்க்கையில் விளையாடினா அவன் அவுட்டு. இப்போது ஹீரோவும் ஹீரோயினும் என்னங்க ஹனிமூன் வந்த இடத்துல இப்படி ஆகிப்போச்சு, இவனை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணணும் இந்த பாடியை அப்படின்னு சொல்லி தங்களோட காரில் எடுத்து வச்சுக்கிட்டு வண்டியை விடுறாங்க. போகிற வழியில் ஏற்கனவே இவனை பிடிக்கிறதுக்காக இருக்கிற போலீஸ் அங்கங்கே செக் போஸ்ட் வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ட்ரங்க் அண்ட் டிரைவ், இப்போதான் உங்களுக்கு தெரியுமே, பிடிச்சா 10,000 ஃபைனு. அதனால சந்து பொந்துலாம் நம்ம போலீஸ்காரங்க நிற்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சம்பளத்தோட என்ன ஏதாவது இத்தனை கேஸ் பிடிச்சாதான் சம்பளங்கிற ரேஞ்சிலெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ நிற்கிறாங்க, இவங்க காரில் போகிறாங்க. இப்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, ஏங்க நம்ம தோட்டத்திலே போய் வச்சிருக்கலாம், நீங்கள் இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து. இல்லை இல்லை, அது ஒரு புனிதமான தோட்டம், நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்த இடம், நம்ம சாமி அங்கே இருக்குது அப்படின்ற ரேஞ்சில் ஹீரோ ஒன்று சொல்கிறாரு. ஹீரோயின் பதப்பதைக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பாடியோட போலீஸ் கையில் மாட்டினாங்களா? சைக்கோ கொலைகாரனை பிடிக்கிறேன் பேர் வழின்னு சுற்றிட்டு இருக்க பைல்வான் ரங்கநாதன் அவன் அந்த சைக்கோ கோளாரனோட பாடியையாவது பிடிச்சாரா என்ன ஏது அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இதை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் ஆந்தை அப்படிங்கிற பேரில் நவீன் மணிகண்டன் ரொம்பவே அழகாக எடுத்திருக்கிறாரு. சில சீன்கள் கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் பல இடங்கள் இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் நம்மளை வந்து அந்த குறையெல்லாம் தெரியாத அளவுக்கு நம்மளை அப்படியே அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அழைச்சிக்கிட்டு போகுது தேட்டரில். உண்மையாக சிறப்பாக இருக்குது. அது மாதிரி மதன் பாப், ராகுல் தாத்தா இவங்க எல்லாமும் இருக்காங்க. பைல்வானை தாண்டி இவங்க எல்லாமும் இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் வந்து கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆகிறது புரியுது. இவங்க எல்லாரையும் தாண்டி அந்த சைக்கோ வில்லன் அவன் பிரமாதமாக பெருசாக முகத்தையே காட்டாமல் பெரிய லெவலில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாப்புல. மில்லத் அகமத் உண்மையாக சிங்கப்பூரை சேர்ந்தவர். நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதையை ரெடி பண்ணி அழகாக அதை வந்து நவீன் மணிகண்டன் கையில் கொடுத்து அழகாக படமாக்கி இருக்கிறாரு. வேற லெவலில் இருக்குது. SR Ram அவருடைய மியூசிக் ஆகட்டும், எடிட்டர் விக்னேஷோட படத்தொகுப்பு, சில இடங்களில் கத்திரியை இன்னும் கொஞ்சம் தீட்டு இருக்கலாம். அவரும் நம்மள மாதிரியே காட்சியில் ஒன்றி போயிருப்பார் போல் இருக்கு, கட் பண்ண விட்டாரு. அது மட்டும் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கொஞ்சம் லேக்காக இருக்குது. மற்றபடி பவர் மாஸ்டர் சிவா அவரும் சில காட்சிகளுக்கு வந்து நடனம்லாம் பண்ணியிருக்கிறாரு. வேற லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த ஆந்தை GR movies, அதாவது GRனா Z6, Z5 TV தெரியும், இது Z6, அதுதான் GR movies நிறுவனம் வந்து சார்பில் நவீன் மணிகண்டன் ஒளிப்பதிவு செய்து இயக்கியிருக்கிறாரு. உண்மையாகவே அவருக்கு சில விருதுகள்லாம் கிடைக்கலாம். இந்த ஆந்தைக்கு கதை, திரைக்கதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வசனம், பாடல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு சிங்கப்பூர் சேர்ந்த மில்லத் அகமத். சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லராக வேற லெவலில் உங்களை ஈர்க்கும். சில இடங்கள் அயர்வை தந்தாலும் பாப்கார்ன் குடிக்க உங்களுக்கு நேரம் வேணும் இல்லையா, அதனால் அந்த குறை கூட பெருசாக தெரியல. அடுத்து என்ன கிளைமாக்ஸ் எதை நோக்கி போகுது, இதெல்லாம் நாம் காண்பது கனவா நினைவா, ஹீரோ ஹீரோயினும் நிஜமாவே இப்படி ஒரு விபரீத அட்டம்ப்டில் சிக்கி தவிக்கிறாங்களா, இது எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு யூடியூப்ல கலக்கிட்டு இருக்கிற பைல்வான் அங்கங்கே நம்மளை பல்லிழிக்கவும் வைக்கிறாரு. வேற லெவலில் இருக்குது. முடிஞ்சால் ஆந்தைய உங்களுடைய ஆந்தை கண்ணால் இல்லைங்க, அழகிய கண்களால் ஒரு முறை திரையரங்குகளுக்கு சென்று கண்டு ரசித்துட்டு வாங்க. பேபி ஆல்பர்ட், சென்னை எக்மோரில் உள்ள பேபி ஆல்பர்ட் தேட்டரில் தான் நாம் பார்த்தோம். தமிழகம் எங்கும் அங்கங்கே ஒரு சில தேட்டர்களில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நீங்கள் தர்ற ஆதரவை பொறுத்து அடுத்தடுத்து இன்னும் பெரிய திரையரங்குகளில் இந்த வாரத்திலே ரிலீஸ் ஆகலாம். ஆந்தை ஒரு விந்தையான படம், வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.